Hi friends, welcome back to Meena Sakthi YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சன்னா மசாலா. சன்னா வந்து நான் நைட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் ஹவர்ஸாவது ஊறணும். இது வந்து நான் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து நான் தேங்காய் பேஸ்ட் அரைச்சி ஊற்றணும். அதுக்காக தேங்காய், ஜீரகம், பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதோட வந்து மட்டன் மசாலா சேர்த்து வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் வந்து வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய், ஜீரகம், பெருஞ்சீரகம் இது எல்லாமே ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். வதக்கி வச்சது எல்லாத்தையுமே ஒரு கிரைண்ட் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். அதை வந்து நான் மிக்சி பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதில் வந்து நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இதை வந்து நல்லா கிரைண்ட் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம கிரேவி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், கிரேவி வந்து ரொம்ப திக்காக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். என்ன நல்லா சுட்டாச்சு. நம்ம கடுகு போட்டோம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை. இப்போ வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வெங்காயம், தக்காளி, தேங்காய், குழம்பு மிளகாத்தூள், அதை வந்து இதில் ஆட் பண்ணுறேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். இது கொஞ்சம் நேரம் கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம சுண்டலை வந்து ஆட் பண்ணணும். இப்போ நல்லா கொதிச்சு வரும்போது இப்போ வந்து நம்ம ஊற வச்சிருக்க சுண்டலை வந்து ஆட் பண்ணணும். இது நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சுன்னா நமக்கு திக்கான சன்னா கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, இட்லி, சாதத்துக்கு வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலி நம்ம கிரேவியோட அவுட்புட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப திக் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்து கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.